இப்பவும் அந்த இளமையா இருக்கணும்ன்றக்காண்டி பின்னால் முடியுமே எல்லாம் வச்சு கட்டியிருக்கீங்க. கழுவி எடுத்துட்டாங்க வெள்ளை கலர் கிழங்கு. அவங்க பெரியம்மா விட்டு எவ்வளவு செம்பருத்தியம் பூ. அம்மம்மா பாருங்க, இந்த வெயிலுக்கால வெற்றில வாங்குறாங்க. பானை கலரே பாருங்க எல்லாரும். இவ்வளோ அவ்வளோ உருண்டையா வந்து பிடிச்சி எடுத்து போட்டு
நீ சொன்னா காணாண்டு.
நான் சொன்னா நல்ல வடிவா வந்துட்டு அம்மா எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டாவே.
பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை தேங்காய் நீராடுது.
சரியா?
நான் செய்யற பிள்ளைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பேசியா
ஆமாம்மா
கை கட்டக்கூடாதுன்னு வயசு போனாக்கெல்லாம் கை கட்டி நிற்கிறது. இப்ப அம்மா கை கட்டிக்கா அது ஓகே. அவ வயசு போனபடியா பின்ன கை கட்டியிருக்கா.
அதே பிரச்சனை இல்லை. அம்மா கட்டு.
நீங்க கட்டுறது அழகு. பாருங்க, இப்பவும் அந்த இளமையா இருக்கணும்ன்றக்காண்டி பின்னால் முடியுமே எல்லாம் வச்சு கட்டியிருக்கீங்க. அப்ப எனக்கு கை கட்டுறது சரிங்க. சரி. அப்ப இன்றைய தினம் மாதிரி நாங்கள் இல்லை நிற்கிறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வணக்கம் சொல்லிட்டோம் இல்லம்மா.
அப்புறம் பக்கத்துல நிக்கிறோம்.
விறகு பக்கத்துல வந்து நிக்கிறோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்குமே வந்துட்டு இன்றைய தினம் ஒரு வீடியோ தான் வந்துட்டு எடுக்க போறோம்.
வெயிலா கிடக்குது.
என்ன
இந்த நித்தி அலியனுக்கு இங்கே அம்மா நல்லா கிடக்கு இதுக்கப்புறம் சொன்னவா.
எடுக்க போறோம்னு சொன்னுவா என்ன? அப்ப அம்மாவுக்கு வந்து ஆசை என்ன, அந்த நிழல இருக்கணும்ண்டு அந்த வெத்தில தப்பிக்கொண்டு.
என்ன தண்ணி போற இடம் தானே, கொஞ்சம் குளுமையா இருக்குமாண்டு வெயிலுக்கு பாவம் மனுஷன்.
சரி. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு மரவள்ளி கிழங்கு வந்து நாங்கள் வாங்கி வச்சிருக்கோம். மரவள்ளி கிழங்குல வந்துட்டு நாங்கள் வித்தியாசமா வந்துட்டு போண்டா செய்ய போறோம். நம்ம உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு காலமா கூட வந்து நான் சாப்பிடாம இருக்கேன்னு காரணம் என்னன்னா, அந்த போண்டா தான் வந்து சாப்பிடணும்னு உண்மைக்கு நல்ல உரைப்பாமா அப்படியே
போண்டா திங்கிறாங்க.
ஓ நல்ல உரைப்பா டேஸ்ட் ஆச்சதெல்லாம் கவுப்பி என்றபடியா பின்னுக்கு நிற்கிறான்.
டேஸ்டா. கவுப்பி வந்து வச்சுக்கிறேன். அது பின்ன சரியில்லை, அம்மா கொஞ்சம் தனக்கு பசிக்குன்னு சொல்லுவா.
அங்க கிடக்க மாட்டோம் சாப்பிட.
அப்ப அதுக்கு நாங்க வந்து நான் வச்சு நான் அம்மா சாப்பிடட்டும் கொஞ்சம் சரியாது. அம்மா வந்து நான் கவனிக்கணும் தானே எப்படியாச்சு. அப்ப
கவுப்பி என்றபடியா
அம்மா வந்து சாப்பிடட்டும்னு நான் வச்சிருக்கேன். சரி, அதை வந்து அம்மா சாப்பிடட்டும். இப்ப நாங்கள் அந்த மரவள்ளி கிழங்குல போண்டா செடி தான் வந்துட்டு பார்க்க போறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மையில நேற்று செஞ்ச கேக்கை வந்துட்டு வர்ணிக்காத ஆக்கள் இல்லையம்மா.
ஓடு இல்லை.
ஓடையில தான் நான் வர்ணிக்காத ஆக்கள் இல்லை. ஓ, அவ்வளோ அதுல வந்துட்டு நல்லா இருக்கான் பார்க்க. தாங்களும் செஞ்சு பார்க்க போயினம்மா.
என்ன உண்மையில என்ன டேஸ்ட் என்னடா?
ஆனா அவன் அந்த கேட்க சொல்லல, அம்மா சொக்கத்தான் சொல்லிடலாம் படியா இருக்குன்னு.
எப்பதான் சொல்லுவேன் நான் செய்தது.
சரி, ஓகே. உண்மை அதை தான் நீங்களுமே பார்க்க போய் தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்க முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேக்கு பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். மற்ற நாங்கள் போண்டா செய்யறாங்க போனால் ஒரு விஷயத்தை வந்து காட்டிட்டு போவோம். என்ன உண்மைக்கு வந்துட்டு அங்கே கொஞ்சம் போங்க. இங்கே இந்த தேங்காயை பாருங்க. இந்த தேங்காய் வந்துட்டு எங்க இடத்துல என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே வந்துட்டு என்ன விலை?
150
125
விளங்கல.
200 ரூபா.
இன்றைய அம்மா இந்த தேங்காய், இந்த ஒரு தேங்காய் வந்துட்டு 200 ரூபாய்க்கு வந்துட்டு வாங்கியிருக்கணும் பாருங்க. நாடு வந்துட்டு எவ்வளவு தூரம் வந்துட்டு போயிருக்குன்னு சொல்லி தேங்காயை வந்துட்டு 200 ரூபாண்டேக்கு
எந்த காது புரிஞ்சு
இந்த தமிழ்
உண்மைக்குமே நான் வந்து அந்த சாப்பாடு கேட்குற புள்ள.
ஐயோ அங்க
ஆனா நான் இன்றைக்கு தேங்காய் விடாத சாப்பாடு கேட்டிருக்கேன் மரவள்ளி கிழங்கு.
ஓ
பாத்தீங்களே இந்த மனச்சாட்சியை பாத்தீங்களா அப்படின்னு. அப்போ உதயமா குடைச்சு கொடுத்துட்டு நாங்க போய் இந்த கிழங்கு அவிப்போம். அம்மா வந்து உள்ள சமைச்சு கொண்டிருக்கிறா
அவ விட தானே விடு.
ஓ ஒரு தேங்காய் உடக்க பார்த்துடு
இல்ல, அம்மா வந்து உள்ள சமைச்சு நிற்கிறா இல்ல. அப்ப நாங்க என்ன செய்யணும்? அம்மா நாங்க தனியாக கிழங்கு அவிப்போம். அம்மா போய் சமையல் செஞ்சுட்டு வேற.
அவிச்சிட்டு நீங்க வா.
சரி அம்மா கத்தி
அட தாடா நேரம்
அது விளையாட்டு நீ அடிச்சு கொடு.
நான் அடிச்சா நேரம் வரும்.
ஆ பாப்போம்.
பாருங்க
அது ரெண்டு ஆம்பளை பிள்ளை பெற்றோடியா, முதல் பிள்ளை ஆம்பளை பிள்ளைண்டா தேங்காய் நீராக வரும்.
என்னண்டு செய்ய அப்படி மூத்த உள்ள ஆம்பளை தான் நேர் நேராக வந்திருக்கு.
அங்கே
இல்லை நீ வேண்டாம். ஆனால் 200 ரூபா கிரமே இல்லை நீ வந்திருக்க.
இந்த கத்திய
இங்கே பாருங்க, நல்ல தேங்காய் தான் கிடக்குது.
அது நல்ல தேங்காய் என்ன அம்மா?
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இதுல இருந்து அந்த கிழங்கு அவிக்க அப்புறம் கிழங்கு அவிக்க வைக்க நம்ம என்ன காட்டுறோம் வந்துட்டு இந்த கிழங்கு எல்லாத்தையுமே வந்துட்டு வெட்டி அவிக்க வைக்கணும். என்னம்மா இங்கே நாங்கள் உரிக்கிறோம்.
நான் விரிக்கிறேன்.
இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு பார்த்தா தெரியும், நேற்று ஒரு அரை கிலோ கிட்ட வந்து வாங்கினாங்களே என்ன?
அரை கிலோ, ஒரு கிலோ.
இல்லை அரை கிலோ. ஓமனே சத்தியம் அரை கிலோ நான் நம்பி பண்ணி வந்தேன் நான்.
உங்காரும் உலாம் தெரியுதமே. இல்லை, ஒரு கிலோ 250 ரூபாண்டா அவ்வளவு.
உண்மையா? இல்லை அரை கிலோ தான்.
சும்மா அவ்வளோ அந்த உங்களை அரை கிலோவுக்கு.
அது எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சபடி என்னபடியும்
அரை கிலோவுக்கு கூட நின்று இருக்குது தந்திருக்கிறேன்.
ஆ
தெரிஞ்சபடி என்னபடியா பார்த்து தந்த வந்தேன் கொண்டு போகணும்.
ஏன் அதை முழுசா கழுவி போட்டு வெட்டலாம், உரிச்சு போட்டு.
அதுக்கு இதுக்கே போட்டு கழுவலாம் தானே.
இல்ல முழுசா கழுவிட்டேன்னா அந்த
இது என்ன உரிவம்? நீங்கள் வயசு போனீங்க, அச்சோ வெட்டக்கூடாது.
அதுக்கு எந்த பக்கத்தால் விட்டுறாங்க? அது கொண்டு வந்து வைக்க
வெங்காயம் நீள பாட்டெல்லாம் நிறையணும், முழுசா கழுவக்கூடாது.
அது கழுவெல்லாம் தான் இருக்கு.
கழுவலாம்னே மணிக்கு என்ன நீங்கள் இப்படி போட்டு
ஓ ஓ
அம்மா இது வெட்ட வேண்டாம் வெங்காயம்ல நம்பாரன்.
போட்டு
ம் சின்ன நாக்கு இந்த
இப்படி கொத்த பயமா கிடக்கு.
வேறுகளை எடுங்க வேண்டாம், அதை எடுக்கணும் ப்ரோ, மசிக்கல அது.
அது புறா எடுக்கலாம் தானே.
நீங்கள் வேற எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் இப்பதான் பருப்படுத்துல வச்சேன் அந்த வெங்காயம் வேலை
ஆ வரட்ட தாங்க அதிருவேன்.
வேண்டாம்.
ம்
இந்த பிரியாணி எங்க
அதுதான். இங்கே பாருங்க, மரவள்ளி கிழங்குல என்ன நாங்கள் கழுவி எடுத்துட்டோம் முடிஞ்சு.
இந்த அதை விட்டு
இப்படி நான் தந்து வட்டி தந்தேன்னா உங்களுக்கு பாருங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வேர்களையும் அப்படி எடுத்துஞ்சு இப்படி ஒரு கத்தியெல்லாம் முதல்ல அணித்த மண்டையில் கொத்தினோட எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. எனக்கு மரத்தில் ஏற விடாதா இருக்கு.
கவனமுடா கை.
சின்ன வயசுல என்ன நேசரி படிக்க கொத்தினோள் என்ன?
அது ஒன்று கொண்டு ஊற்றினாங்க. ஆ
ஓ நான் மரத்தில் ஏற விடையிலேயே கோவத்தில்.
எல்லாம் கட்டிக்கார்
ம்
விட்டு
ஆயிட்டு பாருங்க, எல்லாமே வந்து நான் வந்தது மலம் வந்து வந்து வெட்டிக்காச்சுங்க பாருங்க. இப்போ வந்து என்னென்ன தேவைன்னு சொல்லலாமாம்மா நீங்கள் இந்த கிழங்கு செய்கிறாக்கு?
அக்கடாக்கத்தானே ஐயா சொல்லி செல்லாண்டா.
ஆ சரி, வேற எடுக்கணுமே என்ன? நம்ம நாங்கள் நல்லபடியாக கழுவி போட்டு அப்படி வந்துட்டு நாங்கள் இந்த அவிய வைக்கணுமே என்ன?
ம் பானையில் போட்டு.
ம் நாங்கள் நல்லபடியாக கழுவுவோமே.
ம்
ஏம்மா இப்போ கிழங்கு வெட்டிட்டோமே என்ன? யார் வெட்டி தந்தது?
நீதான்.
விதுசன்.
ம்
எரிஞ்சுப்பாங்க நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா கிழங்குல அதையும் கழுவி இந்த பானைக்கு வந்து போட்டுட்டா பாருங்க. அம்மா இன்னும் போட்டு திருப்பி கழுவிட்டா மேம்.
சரி
ஓ
அவளுக்கு விஷயம்
இல்லை போட்டு கழுவ சொன்னு வானே. கழுவுங்க இருக்கா
காணுமாடா.
காணுமே. சரி கொஞ்சம் பாருங்க, கிழங்கு எல்லாத்தையும் நல்ல வடிவா அம்மா கழுவி எடுத்துட்டேன். வெள்ளை கலர் கிழங்கு அரை கிலோ கிழங்குல இன்றைக்கு ஃபுல்லாக சமைக்க போகிறோம் என்ன.
இனி நெருப்பை மூடுவோம். நெருப்பை மூடி போட்டு வைப்போம்.
ஓ அடுப்பை நாங்கள் மூட்டிட்டு பார்ப்போம் என்னம்மா.
நெருப்பட்டிக்க வாங்கிட்டானே.
ஓ பண்ணிட்டு வா. அடுப்பு நான் அப்படியே மூட்டிட்டீங்களா என்ன? இங்கே பாருங்க, இது வந்து நல்ல வடிவா வந்துட்டு அடுப்பு மூட்டி. இந்த அடுப்பு என்ன மாதிரின்னு சொல்லலையே, பெங்கால் இந்த அடுப்பு உங்களுக்கு.
நாங்கள் முந்தி அடுப்படிக்கு வச்சு அடுப்போம்.
ஆ என்ன?
அதுக்கு வேறு கம்பி வச்சோம். இது ஆக பிடிக்க பரவும்.
ம்
அப்போ பிடிச்சி அடுப்பு செய்தால் இப்போ புது கம்பியான வைக்கணும்.
ஆமாம்.
இந்த பழசு போட்டால் இப்போ இந்த கரைச்சலோ பின்ன அதுக்காண்டி அந்த அடுப்பை நாங்கள் இப்போ கல் தேவையில்லை இப்படிக்கே வைக்கலாம்.
ம் சரி என்ன பாருங்க, இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக வந்து கிழங்கு நாங்கள் அவிய வைக்கணும் என்ன.
ம் ம்
எவ்வளோ நேரம் ஒரு அவிய வைக்கணும்? ஒரு அரை மணி நேரம்.
ஓ அப்படி வேணும்.
ஆ ரைட், மூடியாச்சு என்ன.
சரி,
எவ்வளோ நேரத்தில் பார்ப்போம்.
அது நேரம் கிடக்கு.
சரி ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு கிழங்கு அவியும். நல்ல ஒரு பானை வந்து வச்சு கிடக்கு. நாங்கள் அவிய விட்டு பார்ப்போம் என்ன.
ஆ
ஆமாம், ஒரு விடுகாதை ஒன்று கேளுங்க இங்கே பார்த்து தெரியாது, அதையும் காட்டுங்க என்ன கிடக்கு கிடக்குறது.
கட்டத்தூள், வெங்காயம், உள்ளி, ரம்பை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
ம் கட்டத்தூள். ம் ம் ஆ கருவேப்பிலை. ம் பச்சை மிளகா உப்பெல்லாம் முழுக்க கிடக்கு என்ன.
ஆ
உள்ளாத்தையும் வச்சு தான் செய்ய போகிறோம் இன்றைக்கு என்ன.
ம்
சரி ஓகே, நாங்கள் கிழங்குல நல்லா அவிஞ்சொன்று வந்தோடனே செய்ய பார்ப்போம் என்ன.
ஓ
சிரிச்சு விடுங்க உங்கள் பார்த்துருக்கோம் அஞ்சு அண்ணே. அப்போ மஞ்சள் சிரிச்சு விடுங்க.
சிரிப்பு வந்தால் தான் சிரிக்கலாம், சும்மா எல்லாம் சிரிக்கலாம்.
சரியா. ம் சரி, நல்லபடியாக ஆவி கேட்டும் பார்ப்போம். நாங்களே வந்து நாங்கள் கொஞ்சம் உப்பும் போடுவோம் என்ன.
ம் ம்
கவனம் எடுக்க ஆவி அள்ளி போடுமே. என்னடா அவன் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறான்னு யோசிக்கிறீங்களே. எடுக்க மாட்டேன்.
என்ன
இப்போ வழுக்குதாகும், வழுக்குதே
தூக்கி எறிஞ்சு விட்டுடுவேன் அங்கால.
வழுக்குதே. ரைட், உப்பு போடுங்க.
அகப்பைய கொண்டு இல்லையடா.
கத்தியால் குத்தி பாருங்க. ஏ பச்சை கலரில் வருது ஒன்று. இங்கே பானை கலரே காப்பாருங்க எல்லாரும். கடவுளே.
அவங்க ஒன்று வந்தது
இல்லை இல்லை, அப்படி ஒன்று மூப்பில் அவிய கிடக்கு.
அவங்க
மூடி விடுங்க. ஆ மூடி விடுங்க. இங்கே வாங்க, நல்ல வடிவாக வந்துட்டு அவை இது நல்ல வடிவாக அவியட்டுமே என்ன.
ம்
இன்னும் கொஞ்சம் நேரம் அவிஞ்சாதான் நல்லா இருக்குமே என்ன.
பின்னைய கைய பின்னையா நல்லா இருக்கு.
அம்மம்மா அம்மா. ஓ நீங்கள் சாப்பிடுவீங்களா? இல்லை போண்டா பிடிக்கான்னு காய்ச்சமே கிடக்குங்க.
ஓ சாப்பிடுவாங்க, சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. மரவள்ளிக்கிழங்கு கீழே நிலத்துலேருந்து வர்ற ஒன்றும் சாப்பிடக்கூடாது நீங்கள். சரியோ?
இந்த சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது கெண்ட மாட்டேன்.
ம் சொல்லிட்டு இருக்கட்டுமே, நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ
நல்லா அப்படியே அவியடுமே.
குளிச்சடாக்கு தானே போடலாம்.
ஓ போடலாமே. கிழங்கு அவிஞ்சோன் இருக்கு. அப்படி எங்கால பாருங்க, பெரியம்மா விட்டு எவ்வளோ செம்பருத்தியம் பூ கொண்டு பாருங்க. செவ்வரத்தி இல்லை என்ன, செவ்வந்தி. ஆ இங்கே எவ்வளோ பூ வந்துட்டு இருக்குன்னு வாங்க பெரியம்மா விட்டு. ஒரு மரத்தில் வந்து நிறைய பூ வந்துருக்கு. இடமுமே வந்து நல்லா தான் கிடக்கு. என்ன இங்கே அம்மம்மாண்ட இந்தியன் மாதுளை காய்ச்சி கிடக்கு. அம்மா ஆமா எங்களோட இந்த இது இல்லையோ செவ்வரத்தை
அதான் மட்டி பிடிங்கி போட்டு சொல்லிடலாம்.
ஆ வைப்பமே நாங்கள் மேரிக்கு அம்மம்மா சாப்பிட போகிறோம் அவளோடக்க.
ம் எட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி.
என்னண்டு? ஆ டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் அம்மா.
ம் சும்மா இல்லாத
டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஓ அம்மா
தின்னுறா.
கிழங்கு சாப்பிட்றனா அம்மாவுக்கு சொல்ல வேண்டாமா? அம்மம்மா கிழங்கு தான் சாப்பிட்றேன்னா வேணா சொல்ல வேண்டாமா? நான் சொல்ல மாட்டேனே. சரியா? ம்
நீ மூழ்கி சூடு
சாப்பிடுவோங்க, டேஸ்ட் பண்ணுவோம். அவியட்டும். கிழங்கு சாப்பிட்டீங்க ஒரு குமிஞ்சு குமிஞ்சு சுடுது. என்ன நடக்குது? ஆ நீங்கள் நடக்கிறோணுமே கவனம் பண்ணே தண்ணிங்க. இப்போ அங்கே உறக்கி வச்சாச்சுன்னு படிக்கணுமே. அப்போ
ஆறு கொண்டு படிக்கிறா.
சரி ஓகே, நாங்கள் அகப்பை எடுப்போம். நல்ல வடிவம் அம்மம்மா வந்துட்டு கிழங்குலாம் வச்சுட்டா. இப்போ அம்மா வந்து நாங்கள் செய்ய பார்ப்போம். என்ன அம்மா அம்மா வரட்டு நாங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
ம்
இப்போ அவிக்கிற மட்டும்தான் அம்மம்மாண்ட வேலை.
மூன்று சாப்பிடுங்க.
அப்படி அமர்த்தி காட்டுவாம்மா அந்த காப்பியால். பார்த்தீங்களா எப்படி அவிஞ்சிட்டு வேறு லெவலில் அவிஞ்சிட்டு கொஞ்சம் ஆற வைக்கணும் என்ன நல்லபடியா.
என்ன சுடுமத
ஓ நல்லபடியா ஆறட்டுமே. நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ ஆறட்டும். அம்மா வந்து செய்ய பார்ப்போம்.
அந்த மாக்கலாம்.
மாக்கிழங்கு இப்போ நானும் இல்லை போய் வாங்கினேன். இப்போ தெரியும் பாருங்க சமையலை பற்றிலாம் கொஞ்சம் கொஞ்சம் பாக்கிட்டு பார்ப்போம். எங்கள் அம்மம்மா அம்மம்மா களை போட்டாங்கய்யோ.
அம்மம்மா போட்டு அம்மம்மா கடை போட்ட போகிறான் வெத்திரவாக்கு போடுறா.
நான் சொன்னேன் நான் வாங்கி தரேன் ரெண்டு சொல்லத்தில் தான் தான் போகணும் போயில பார்த்து வாங்குறாங்க.
தாம் கோயிலை பார்த்து கொண்டு
ம் அப்போ ஒன்றும் செய்யல இருந்துச்சு களை போட்டு மனுஷி.
இதே நல்ல மாவா இதில் ரொட்டியும் சுடலாம் தெரியுமா?
ம் பிள்ளைங்க உனக்கு நல்ல மாதிரி அவிஞ்சிட்டல
ம் நல்ல இஞ்சி நல்ல விலங்கு.
நல்ல கிழங்கு. நான் போய் பார்த்து வாங்கினா சொல்ல தேவையில்லையம்மா நீங்கள். அது நல்லா தான் இருக்கும். கண்ணை முடிக்கணும் வாங்கலாம்.
ம்
ம் நல்ல வடிவாக வந்துட்டு பின்ன அம்மா வரமாட்டா உனக்கு இப்போ வரமாட்டா.
ஆ வருவா அதான் நான் ரெண்டு தரம் போனா பூட்டு கடை வேண்டி தரலாம் வந்து மனசு கிடக்கிறத சாப்பிட்றதுக்கு போகுது.
ம் ம் அப்போ அம்மா இது என்னண்டா மஞ்சள்லாம் துவைச்சு விட போகிறீங்க?
இது மா கரைக்கணும், திக்கா கரைக்கணும்.
ஆ ம்
இதை முதல்ல சுற்றி எடுத்து இதுகளை போட்டுவிட்டு இந்த சீருகள் எல்லாத்தையும்
ம் ம் இங்கே பாருங்க கவனம், கண் போக போகுது. மரவள்ளி கிழங்கு கண் மரவள்ளி கிழங்கு போகுது கவனம்.
அம்மா வர
அம்மம்மா வாராவா. இங்கே பாருங்க நல்ல வடிவாக வந்து நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்து போடுங்க. மற்ற எப்படி ஓடி வாங்க ஓடி வாங்க.
இங்கே பாருங்க உறவுகளே, அம்மம்மா பாருங்க, இந்த வெயிலுக்கால வெற்றில வாங்குறாக்கு தலையில போட்டுக்கொண்டு துவாய் அதில் வாங்க அப்படியே.
இல்லை.
ம் சம்பவம் பண்ணி நீங்கள்.
அது வாங்கி நான்.
ஆ உழவ போறீங்களே, எங்கே மாயத்தம்போல போறாக்கு போங்க அப்படி.
டே அங்கே காலையில் வெயில் கிடக்கும்.
அந்த வெயிலுக்கே தான் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஐயோ ஐயோ என்ன வெயில்!
இருங்க இருங்க சமைப்போம். நல்லபடியாக மசிச்சு எடுத்தாச்சே நம்ம கிழங்கு.
ஓ
இப்போ என்ன கருவேப்பிலை என்ன செய்ய போகிறோம்?
வெட்டு ஒன்று சின்ன சின்ன.
ஆ மற்றதெல்லாம் போடலாமேம்மா, நீங்கள் பார்த்து பண்ணிக்கிட்டு.
உங்க
அடே
ஆ சாடு அங்காளு பக்கம்.
கோழி பிடிக்கிறாங்க,
அது அந்த போய் வரைக்கும் சாத்த பயப்படி
கலவே இல்லை, கரண்ட் அடித்தாலும் உண்டு.
கரண்ட் அடிச்சாலும்.
அம்மா நீங்கள் அதில் போடுங்கம்மா. தூள் எடுத்துன்றையிலே ஆகும்.
இது கட்டத்தூள் உரைப்பு கேட்ட நீங்கள் இல்லை.
ஓ
இப்போ இது கட்டத்தூள்,
ம் மற்றது என்ன?
மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுவோம்.
மஞ்சத்தூளும். மஞ்சத்தூள் போட்டால் தூள் போடக்கூடாது. நீங்கள் என்ன பக்கம் தடுமாறுறீங்களம்மா பக்கண்டு?
இது கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள்
ஆ ஆ
ஏன் துக்கு போடுவான்?
நல்லா இருக்குமே. இது பார்த்தீங்கன்னா இந்த மசாலா தூள் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ சரி, நிறைய போடக்கூடாதும்மா.
அதான் கொஞ்சம்.
ம் ஆமாம்மா, நீங்கள் இந்த பார்த்த டைம் தெரியும் பட்டிக்கலாம், பட்டிட்டீங்களே. ம்
இது பாருங்கோ, வெங்காயம் நீளமாக சின்ன சின்ன நாயும் போடலாம், நீளமாயும் போடலாம்.
ம் ஆ
நீளமாக போட்டால் கடிபட நல்லா இருக்குமில்ல.
ம்
அம்மா குட்டி குட்டியாக உரைப்பு தேவைண்டு பச்சை மிளகா வெட்டி கிடக்குது.
சரி.
என்ன இது உள்ளி
இல்லை,
உள்ளி வெங்காயம் சின்ன நான் வெட்டிக்கலாமா நம்ம?
நல்லா இருக்கும்.
அது
அது நீள வாக்கில் இருந்தால் தான் நல்லா இருக்கும். மற்றது பெருஞ்சீரகம்.
பள்ளியிலே கொடுத்து தின்னு.
இது ரம்பையும் கருவேப்பமில்லையும்.
ம் ஆ
சரியோ?
ம்
கிழங்கு உப்பு போட்டேனுங்களே
ஓ ஓ ஓ ஓ
ஓ கொஞ்சம் போட்டது
கொஞ்சமாக அம்மா கொஞ்சமாக தான் போட்டு உப்பு.
சாப்பிட்டு பாருண்ணா.
நல்லா கிடக்காம். மூன்று விலங்கு சாப்பிட்டோம் அப்படியே
ம் சும்மா எப்படி சும்மா சொல்றோம்.
குள்ளாயங்கோ. அப்போ என்ன வெத்தில எல்லாம் வாங்க ஐயா, விலையெல்லாம் எப்படி?
5 வெத்தில 50 ரூபா, 60 ரூபா.
5 வெத்தில 50 ரூபாவோ? சரியா
அம்மா கொஞ்சம் தூள் எடுத்துதான் போதும்.
கண்டிப்பாக கிடக்கு.
தூள் வேணுமா?
ஓ தூளும் போடணும். நான் எடுத்துட்டேன் தூள்.
ஆ
ரைட் ஓகே. இப்போ நாங்கள் வந்து தூளையும் போடைக்கு நாங்கள் நல்லபடியாக குழைச்சி போட்டு பார்ப்போமே.
மோனியோட தூக்குறா வேணாம்.
ஆ ஆ
நல்லபடியாக தூளெல்லாம் போட்டாச்சே. இங்கே பாருங்க, தூளெல்லாம் கொண்டு கொடுத்து நான் நம்ம என்ன குழைக்கலான்னு பாருங்க.
எதுப்பட்டி ரெண்டு தண்டி வைக்கட்டே.
இல்லை
கிட்ட கொண்டு போய் பெரிய அண்டை குழைக்கமே கிடக்கு. நல்ல வடிவாக தான் நம்ம குழைக்கா.
ஓ
ஊதுறீங்களே, குழைச்சிட்டு அந்த மஞ்சள் கரைக்கணும் தண்ணி விட. அம்மா கொடுங்க கரைக்கட்டும் அதை.
ஆ
அம்மா வடுங்க அம்மா.
இந்தானே
என்ன கரைச்ச
கரைச்சா சரியில்லைன்னு சொல்ல மாட்டேன்னா தண்ணியா கரைக்காம விட்டீங்கன்னா நல்லா.
அம்மாவை எடுத்து கொடுங்க உன வாட்டு. கொஞ்சம் மஞ்சளும் போட்டுட்டு,
நீங்கள் விடு, நீங்கள் அளவை
மஞ்சளை போட்டுட்டு அப்புறம் இதை தெரியுமா மசாலா தூள் தெரியும் மாறி போட்டுருவா மஞ்சள்லாம்.
ஏன் பார்க்க தெரியாது.
மஞ்சளையும்
ம் அம்மா சிவப்பு கலரில் வந்துடும்.
கூடிட்டு தானே,
ம் காணும்
கூடிதான் போச்சு. காணும் காணும் போடாதேம்மா, சோத்து போடும்.
காணும் காணும்.
சுவத்து போய் கிடக்கட்டுக்கேன்.
புறகம் போடுறானே மஞ்சள்.
எனக்கு தெரியாது.
நான் போட இல்லை.
ம்
இதை உருட்டி எடுப்போம் என்ன,
ஓ உருட்டி எடுங்க, தண்ணியை விடுங்க நீங்கள்.
ஆ கணக்க விட்டுடாதான் நீ பேந்து கொம்மால்வா.
இஞ்சி போண்டான்னு பெருசாக இப்போ அவங்க கடையில் கூட அப்படி வராது என்ன?
கம்மா கம்மா கம்மா. ஆ ஏன் பெருசா பிடிக்கிற?
அந்த மாதிரி தான் இருக்க போகுது இன்றைக்கு.
பெருசா பிடிக்கக்கூடாது.
பெருசாக தான் பிடிக்கிறது.
அம்மா என்ன பக்கம் முடிஞ்சிடுமாண்டு.
அது போதானே.
சரி இதை நாங்கள் குழச்சி போட்டு அப்படி இதே மாதிரி நாங்கள் உருண்டை உருண்டையாக வந்துட்டு பிடிச்சி பிடிச்சி எடுப்போமே. நம்ம இவ்வளோ அவ்வளோ உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்து போட்டு நாங்கள் பார்ப்போமே.
இப்படியோ? ம்
அம்மா
ஓ என்ன உரம்?
ஆமாம், எரிக்காதேங்க வேணாக்கா.
இங்கே எண்ணெயும் அம்மா விட்றா. ம் மாதிரி அது உருட்டினா எடுத்து தாங்கம்மா பார்ப்போம். எடுத்து காட்டுங்க அப்படியே பார்ப்போம். ரெண்டு கையால் பிடிக்கணும்.
சரி
ஏதுங்க மேலே இங்கே வேறு வேறு லெவலில் கிடக்க நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டா.
போதும்.
எத்தனை வந்துருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கிட்ட வந்துட்டு. இங்கே வந்து மா கரைச்சி வச்சு கிடக்கு. துவச்சி துவச்சி போட சரி. என்ன கொதிச்சிட்டு இங்கே பாருங்க.
இவன் தண்ணி விடுறானா இல்லை விடுறா?
சரி சரி காணும் கொதிச்சிட்டேனே.
என்ன கண்ணத்தை நிற்கணும் பற்றி சின்ன சட்டியில போட்டுருக்கலாம்.
ம் சிவப்பு கலரில் வேறு தானே, மஞ்சள் கூடி போச்சு.
அது சரி.
ஓகே
அதுதான் நான் சொல்
இல்லை போடு, இந்த சைட்டுக்கும் போடும்.
நல்ல வடிவாக வந்துட்டு பொறிக்கட்டுமே. சிவப்பு கலரில் வருதுனே அம்மா.
அம்மம்மாவுக்கு சொல்லு, அம்மம்மா கேளு, என்ன அம்மம்மா சொல்றாரு.
ஏன் மஞ்சள் கூட போட்ட நீ?
அடே நீ சொன்ன இல்லை காணாண்டு.
ஓ நான் சொன்னா ஐயோ தேன் முட்டாஸ் மாதிரி கிடக்கு. ஆ
ஓ முத கொஞ்சம் இதெல்லாம் போடாது போட்டனா. 20 20 20 20. அதை முருகை விட்டு எடுக்க சரி.
பார்த்தீங்க நல்ல வடிவாக பொரியுது. என்னண்டு அடுக்க போறீங்களே?
மஞ்சள் நஞ்ச
சிவப்பு கலர் வரக்கூடாது இல்லை.
மஞ்சள் கொஞ்சமா வேண்டாம், கூடினா அப்படித்தான் வரும்.
ம் மா கொஞ்சம் முன்னே போடுவோமே,
அதுதான் அம்மா தான் போடுவாங்க.
போடுவோம். நான் சிவப்பு கலர் ஒரு வடிவு தானே. பச்சை கலர் போட்டுக்கலாம், வடிவா இருந்தது.
அது முருகை வேற கணக்கா இருக்கு.
சரி நல்லபடியாக பொறிக்கட்டுமே. அடுத்ததை போடுவோம்.
இன்னொரு நாளை போடலாம்.
அடுப்பு நாச்சியா இருக்கு. ஆ ஓ கவனம் கவனம்.
பெரிய
இப்போ அவங்க அடுக்கணுமே.
வாவ், அதுதான் முகம் சரி என்று வடிவான முகம்
புக்கணும் போடணும் என்ன சட்டிக்கு. ம்.
போடுங்கம்மா.
வடிவு வடிவு வடிவு.
வடிவாண்டா வடிவன்னா சொல்லுவாங்க. போடுங்க.
ஆ, அதுக்கு நாட்டி வச்சு இன்னும் கொண்டு பின்னாடி போட்டு வை. ஆ, என்ன கொண்டு வைக்கலாம்.
பையன் நம்ம உண்டு சின்னண்ணா.
4 வைக்கலாம், 5 வைக்கலாம்.
காணும் எங்கே போக போகிறாங்களோ அவசரப்படுறா.
சரி ஓகே, நாங்கள் இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு போட்டு பார்ப்போமே. நம்ம எல்லாத்தையும் நல்லபடியாக பொரிச்சு போட்டு பார்ப்போமே.
ஆ
வந்துட்டு எல்லாமே வந்து செஞ்சு முடிஞ்சது. உண்மைக்கு வந்துட்டு அங்கே கொஞ்சம் வெயில் ஆகலம் வெயில் ஆகிறக்கா இதில் வந்து நாங்கள் இங்கே பாருங்க கிட்ட கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க நாங்கள் செஞ்ச போண்டா எல்லாத்தையும் எப்படி இருக்காண்டு சூடு இல்லாத பார்த்தோம்னா கொஞ்சம் உடைக்கட்டு இங்கே பிப்பம். இங்கே பாருங்க, இங்கே இங்கே வெங்காயம் எல்லாம் நல்ல அவிஞ்சு வேறு லெவலில் அடக்கண்ணே. சரி ஓகே, அப்படி வந்துட்டு ஒன்றை தான் வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு பிறகு பார்த்துட்டு பிறகு திட்டுவீங்க. இப்போ எனக்கு வந்து சாப்பிட்றவனுக்கு பிடிக்காது இல்லை சில பேருக்கு. இப்போ நான் ஒன்றை வந்து பெருமா வந்து சாப்பிட்டு காட்ட போகிறேன்.
இப்போ எல்லாம் கணக்காக இருக்கும்.
ஆ இப்படி ஒன்று வையுங்கோ, பின்ன டீக்கு குடிக்கும் என்ன.
இது ஓ ஓ ஓ வெங்காயம் எல்லாம் நறு நறுன்னு இருக்கு.
ஆ
எல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
உண்மைக்குமே நல்லா இருக்கு.
நான் செய்கிற அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
நானும் ஒரு நாளைக்காச்சும் புல சொல்லாமன்னு பார்க்க, நான் அம்மா சமையல புல வருது இல்லை.
என்னுடைய சமையல் எப்படி? சூப்பர் குக்கிங்.
உண்மை நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணி விட்டு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
மற்றது நான் செய்தது எப்படின்னு சொல்லு.
அம்மா செஞ்சதை எப்படி இருக்கணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன ஓகே, பாய்.
ம்.